நமக்கு ரொம்ப பிடிச்ச пер்சனல் பாத்தீங்களா ராஜு சக்தி இவங்க ராஜு ப்ரோட வந்து டூ டேஸ் முன்னாடி வந்த மேரேஜ் நல்லபடியா மேரேஜ் முடிஞ்சிட்டு ஓகேங்களா சோ இந்த மேரேஜுக்காக கனி சக்தி யாருமே வரல ஸோ அந்த மேரேஜை கண்டிப்பாக நாம் பார்த்த மாதிரி அவங்களும் பார்த்துருப்பாங்க ஓகேங்களா ஸோ இந்த மேரேஜ் முடிஞ்ச மறுநாள் சக்தி சிஸ்டர் ஒரு அதிர்ச்சியான ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க அவங்க பாப்பா கூட அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரீல்ஸில் வந்து உங்கள் அப்பா யார் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சிஸ்டர் கேட்குற மாதிரி அந்த பாப்பா சொல்கிறாங்க என் அப்பா நீ தான் அம்மா தான் என் அப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இந்த வீடியோ மூலமாக என்ன தெரியுதுன்னா அவங்க ராஜபுரவை மறக்க வைக்கிற மாதிரி ஒரு கோபத்தில் அந்த வீடியோ போட்டாங்களா இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆதங்கம் அவங்க ஆதங்கத்துல அவங்கள கழுவி ஊத்திட்டு இருக்காங்க ஓகேங்களா சோ அந்த வீடெல்லாம் இப்ப நம்ம வேற எல்லாம் போயிட்டு இருக்கு இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்க கிளா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்களேன்